வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமானதாகவே பார்க்கப்படுது. இந்த வாரத்தில் மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை மேற்கொண்டு ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்வு காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதிமூணாக காணப்பட்டது. மேற்கொண்டு முப்பத்தி எட்டு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொன்னாம். எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நான்காக காணப்பட்டது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து முந்நூற்றி நான்கு ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எட்டாம். பத்து கிராம் தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி நூற்றி முப்பதாக காணப்பட்டது. முந்நூற்றி எண்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட தொண்ணூற்றி ஐந்தாயிரத்து ஐநூற்றி பத்தாவும். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. ஒரே நாளில் மூன்றாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நூறாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்து வந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்பட்டது. முப்பத்தி ஐந்து ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்பட்டது. இருநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட எழுபதாயிரத்தி நாற்பதாகும். பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூத்தி ஐம்பதாகும். நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரமா காணப்பட்டது. மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நமக்கு எழுபத்தி ஓராயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க விலை. நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதன் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தைந்தாக காணப்பட்டது. இருபத்தி ஐந்து ரூபாய் விலை ஏற்றத்தோட ஏழாயிரத்தி இரநூத்தி பத்தாவும். எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. இரநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோடு காணப்படுது. இருநூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. இரநூத்தி ஐம்பது ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறாகும். நூறு கிராம் ஏழு லட்சத்து பதினெட்டாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஏழு லட்சத்து இருபத்தி ஓராயிரமாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க அதே வேளையில் நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பானது எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஐந்து பைசாங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. எப்பெல்லாம் அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக ஏற்றத்தில் காணப்படுதோ அதற்கு மாறா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக வரலாற்று ரீதியாக சரியும். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நடக்க போகுது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தற்காலிகமான ஏற்றத்தில் இருந்தாலும் மேலும் சரிய போது கடுமையாக.